Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 119 77 மற்றும் 174வது வசனம். வசனம் 77, நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. 174வது வசனம், கர்த்தாவே உம்முடைய இரட்சிப்பின் மேல் ஆவலாயிருக்கிறேன், உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி என்று இந்த தாவீதினுடைய சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். தாவீது தன்னுடைய மிகவும் ஆழமான ஒரு அனுபவத்திலே அவன் ஒரு மெய்ப்பனாய் ஒரு ராஜாவாய் இருந்து எல்லா சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் வாழ்க்கையிலே தாழ்வுகளையும் மேன்மைகளையும் கண்ட தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் என்று பெயர் பெற்ற அந்த தாவீது சொல்லுகிறான், இந்த வேதத்தில் எனக்கு நிறைவான ஒரு சந்தோஷம் இருக்கிறது என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன், அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி என்று அவன் சொல்லுகிறான். அவன் மேலோட்டமாய் அதை சொல்லவில்லை. என்னுடைய உள்ளத்தின் ஆழத்தில் அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்று அவன் சொல்லுகிறதை கவனிக்க முடிகிறது. ஒன்றும் வசனங்களிலே நாம் வாசிக்கிற பொழுது அதே 119வது சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த தாவீது இந்த வேத வசனங்களிலே அவ்வளவாய் அவர் இணைந்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அவர் என்ன சொல்லுகிறார்? இந்த வசனங்கள் எனக்கு பெரிய ஒரு திருப்தியை கொடுக்கிறதாய் இருக்கிறது. அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வேதத்தில் அவ்வளவு அதிகமான காரியங்களை அவர் கண்டிருக்கிறதை விளங்கி கொள்ள முடிகிறது. தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு நீங்கள் இந்த வார்த்தையை எந்த அளவுக்கு உங்களுடைய இருதயத்திலே கொண்டிருக்கிறீர்கள்? இந்த வசனத்தை கை கொள்ளவர்களாய் இருக்கிறீர்கள்? இரவும் பகலும் இந்த வார்த்தையை தியானிக்கிறவனுக்கு இது நிஜமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. This is my delight. I delight in the word of God. 70வது வசனத்தில் வாசிக்கிறோம், அவர்கள் இருதயம் நிணந்துண்ணி கொழுத்திருக்கிறது, நானோ உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன். I am so satisfied with your living word. இந்த ஜீவ வார்த்தையிலே நான் மிகவும் திருப்தியாய் இருக்கிறேன். இவைகளை தாண்டி எனக்கு எதுவும் வேண்டாம் என்று அவன் சொல்லுகிறான். 92வது வசனத்திலே, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் நான் துக்கத்திலே அமிழ்ந்து போயிருப்பேன் என்று சொல்லுகிறதை கவனிக்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் கூட இந்த உலகத்தில் நிம்மதி சந்தோஷம் எனக்கு கிடைக்கும் என்று நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? இந்த பரிசுத்தமான வார்த்தை சொல்லுகிறது, நான் பிரியப்படுகிற உமது கற்பைகளின் பேரிலே மனம் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்று தாவீது சொல்லுகிறான். So the real joy is in the word of God. You can be satisfied with that joy. அந்த சந்தோஷத்தில் திருப்தியாக இருக்கலாம். இது உலகத்தில் நீங்கள் ஜனங்களை பார்க்கலாம், மேலோட்டமாய் சிரிக்கிறதை பார்க்கலாம், முகத்தளவில் சந்தோஷம், உள்ளத்தில் சந்தோஷம் இல்லை. இந்த பரிசுத்தமான வேதம் அந்த சந்தோஷத்துக்கு சொந்தக்காரர் ஊற்றாய் இருக்கிறவர் இந்த வார்த்தைக்குள்ள அந்த சந்தோஷத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் அந்த வார்த்தையை உற்று நோக்குகிற பொழுது, அந்த வார்த்தையோடு நீங்கள் இணைந்து விடுகிற பொழுது அந்த சந்தோஷம் உங்களுடையதாய் மாறுகிறது. நாம் செபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறவரே, அதை வார்த்தைக்குள்ள வைத்திருக்கிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். தாவீதை போல நாங்கள் அந்த உண்மையான மன மகிழ்ச்சியை கண்டடைய, இருதயத்தின் மன மகிழ்ச்சியை கண்டடைய உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக. அந்த நிறைவான திருப்தியான மன மகிழ்ச்சியை அந்த வேத வார்த்தையிலிருந்து கற்றுக்கொள்ள, பெற்றுக்கொள்ள வாழ நீர் உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய மன மகிழ்ச்சியினால் அவர்களை நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.